வணக்கம் நண்பர்களே, YAADHONDRUM tamil YouTube channel சார்பில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாட்களில் பெரும்பாலும் கணவன் மனைவி உறவில் சிக்கல் வருவதற்கு இருவரும் தனித்தனியே படுத்து உறங்குவதும் ஒரு காரணமாம். அந்த காரணத்தால் உருவாகும் சில விளைவுகளை தான் இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதுவரை இந்த சேனலில் தொடாத ஒரு பகுதியை இந்த பதிவில் தொட்டிருக்கிறேன். சில தம்பதிகளின் உறவில் விரிசல் விழ வைக்கும் காரணம் தெரிந்தாலும் பொதுவாக அதை பற்றி கணவனும் மனைவியும் பேசிக்கொள்வதில்லையாம். ஆம், இந்த பதிவில் நான் பேசப்போவது படுக்கை அறையில் கணவன் மனைவி தனித்தனியாக உறங்குவதை பற்றித்தான். திருமணமான புதிதில் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து உறங்கிய தம்பதிகள் இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு சில காரணங்களுக்காக தனித்தனியே படுத்து உறங்குவார்கள். இது அவர்களது உறவில் பலவித மாற்றங்களை கொண்டு வருகிறதாம். அவ்வாறு உருவாகும் சில முக்கிய விளைவுகளை பற்றித்தான் இந்த பதிவில் சொல்லப் போகிறேன். படுக்கை அறை என்பது கணவன் மனைவி இருவரும் மனசு விட்டு பேசவும் தங்கள் அன்பை பரிமாறிக்கொள்ளவும் உகந்த முக்கியமான இடம். அந்த இடத்தில் அந்த நேரத்தை கணவனும் மனைவியும் தங்கள் உறவை மேலும் வலுப்படுத்த பயன்படுத்தி கொள்வது மிக மிக அவசியம். இரண்டு துருவங்கள் போல தனித்தனியே படுத்து உறங்குவது கணவன் மனைவி உறவுக்கு நல்லதல்ல என்று பாலியல் மற்றும் மனநல நிபுணர்கள் கூறுகிறார்கள். அது இருவருக்கும் இடையேயான உள்ளுணர்வு ரீதியான கணவனும் மனைவியும் படுக்கை அறையில் நெருக்கம் இல்லாமல் படுத்து உறங்கினால் அவர்கள் உறவு எளிதில் சலித்து போய் விடுமாம்.
கணவனும் மனைவியும் குறைத்து விடுகிறதாம்.
இருவரில் ஒருவர் மனைவியோ அல்லது கணவனோ ஆசையாக தொடும்போது கூட அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எந்த உணர்ச்சியும் ஏற்படாமல் போகலாம். இந்த உணர்ச்சியற்ற நிலை நாளடைவில் உறவின் புத்துணர்ச்சியை குறைத்து சலிப்பை ஏற்படுத்தி விடுகிறதாம். இருவரும் தனித்தனியாக படுத்து உறங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தால் நாளடைவில் அவர்களுக்கு உடலுறவில் கூட அவ்வளவு நாட்டம் இல்லாமல் போய்விடுகிறதாம். உடல் ரீதியான நெருக்கமின்மை காலப்போக்கில் பாலியல் ஆசைகளை குறைத்து உறவில் ஒரு முக்கியமான பிணைப்பை இழக்க நேரிட செய்கிறதாம். இருவரிடையே நெருக்கம் குறைவதால் அல்லது எப்போதும் நெருக்கமில்லாமல் இருந்தால் படிப்படியாக வேறொருவர் மீது காதல் வயப்பட அதிக வாய்ப்பு உள்ளதாம். மேலும் துணையுடன் தனிமையில் சேர்ந்து அமர்ந்து கரம் பிடித்து பேசுவதற்கு கூட விருப்பம் வராதாம். அதன் விளைவு உறவுகளுக்குள் விரிசல் உண்டாகி வீட்டிற்கு வெளியே புதிய உறவை தேட வழிவகுக்குமாம். ஒரு குடும்பத்தில் சந்தேகம் முன்வாசல் வழியாக வந்தால் சந்தோஷம் பின்வாசல் வழியாக ஓடிவிடும் அடிக்கடி சண்டைகள் மற்றும் ஏச்சு பேச்சுக்கள் கணவன் மனைவிக்குள் வருகிறதாம்.
ஒருவருக்கொருவர் விளையாடுவது சிறு சிறு காதல் தீண்டல்கள் உறவில் இல்லாமல் போகும்போதுதான் சந்தேகமும் சொல்லுவார்கள்.
சந்தேகங்களும் சண்டைகளும் உறவின் அஸ்திவாரத்தையே அசைத்து பார்க்கும் என்பதால் எந்த சூழ்நிலையிலும் சந்தேகம் என்பது கணவன் மனைவி வாழ்க்கையில் வரக்கூடாது. மேற்சொன்ன காரணங்கள் தொடர்ந்து நீடித்தால் இறுதியாக வெறுப்பு.
அதாவது தான் கிட்டுமாம்.
கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கவனம் வேறொரு நபர் மீது திசை திரும்பிவிட்டால், வேறொருவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்களது துணையை அவர்களே கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பித்து விடுவார்களாம். அந்த வெறுப்பு உறவின் இறுதி நிலைக்கு கொண்டு செல்லுமாம். எனவே நண்பர்களே, உங்களை கரம் பிடித்தவரை காதலியுங்கள், துணையை அணைத்து துயரம் தவிர்த்திடுங்கள். உறவுகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அப்படி செய்யும் போதே இல்லற வாழ்வில் விரிசல் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகும்.
அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.